உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது ஒருவருக்கு mana நிம்மதி சந்தோஷம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஆன்லைன் மூலமாக வெளியூரில் இருந்தாலும் சரி மற்றும் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருக்கு மன நிம்மதியும் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கு லக்ன பாவம் நன்றாக இருக்க வேண்டும். லக்ன பாவம் நன்றாக இருந்தால்தான் அவங்களுக்கு எப்போதும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவங்க எப்போதும் சந்தோஷம் மற்றும் நிம்மதியாக இருப்பார்கள். ஒருவருக்கு பார்த்தாவே தெரியும், அவருக்கு பார்த்தா எப்ப பார்த்தாலும் அவர் சந்தோஷமாவே இருக்காருங்க, எதை பத்தியும் கவலைப்படுறதே கிடையாது, சந்தோஷமாவே இருக்காரு, மகிழ்ச்சியா இருக்காரு அப்படின்னா அவங்க அந்த ஜாதகத்தை பாருங்க, கண்டிப்பா லக்னபாதி நன்றாக இருக்கும். லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது, லக்னாதிபதி திரிகோணத்தில் இருப்பது, லக்னாதிபதி புஷ்கரண வம்ச பாத்தில் நிற்பது, இந்த மாதிரி இருக்க. ரெண்டாவது லக்னாதிபதி அவங்களுக்கு யோகமான கிரகமா வர்றது. இப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஜாதகர் எப்பொழுதும் பார்த்தாலும் சந்தோஷமாக இருப்பாரு, மகிழ்ச்சியாக இருப்பாரு, புன்னகையாவே இருப்பாரு. அப்போ அது இயற்கையாவே அவருக்கு அமையுங்க. அப்போ நம்ம வந்து இது எப்படி அமைச்சு கொள்றது அப்படின்னா உங்க ஜாதகத்தை லக்ன பாவத்தை நீங்க இயக்க வேண்டும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துக்குவாங்க. அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் கெட்டு போய் தான் இருக்கும். லக்னாதிபதி 6, 8, 12 மறைகிறது, லக்னாதிபதி கர்ம நட்சத்திர கிரகத்தை நட்சத்திரத்துல போய் லக்னாதிபதி கர்ம நட்சத்திரத்துல போய் நிற்பது, லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா முடக்கு ஆகிறது, லக்னாதிபதி திதிசூன்யம் ஆகிறது, அப்ப ரெண்டாவது லக்னாதிபதி குறைந்த பாகையில் இருப்பது. அப்ப இந்த மாதிரிலாம் இருந்தா அந்த ஜாதகர் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருங்க, சின்ன விஷயத்துக்கு கூட பயந்துக்குவாரு, புலம்பிட்டே இருக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பது. அப்போ இந்த மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் கெட்டு இருக்கும். சரிங்க சார், இப்ப கெட்டு இருக்கு, பரவாயில்ல, நம்ம எப்படி சார் இயக்கிறது அப்படின்னா, உங்க லக்னாதிபதி எந்த பாவத்தை தான் பாருங்க. நீங்க அந்த பாவத்தை இயக்குனீங்கன்னா அந்த பாவம் வேலை செய்யும். உதாரணத்துக்கு ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஒரு வேளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்னாதிபதி ஒரு சிம்ம லக்னம் எடுத்துக்கங்க. அப்ப லக்னாதிபதி வந்து 3ல அமர்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் பாவத்தை இயக்கணுங்க. அப்போ மூன்றாம் பாவத்தை என்னன்னா வாட்ச் கட்டுற பழக்கத்தை வச்சுக்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாட்ச் கட்டலாம். அடுத்தது வந்து கயிறு கட்டுறது, கையில காப்பு போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து லக்ன பாவத்தை இயக்கம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புக்கு படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணுங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கத்தையும் வச்சுக்கணும். ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது தான் படிப்பை குறிக்கக்கூடிய பாவம். அதேமாரி வந்து நூலகத்தை குறிக்கக்கூடிய பாவம் அதுதான். அப்போ அடிக்கடி நூலகத்தில் போய் புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரை நீங்க தினசரி நோட்ல போட்டு எழுதுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. டெய்லி உங்க பேரை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. நிச்சயம் உங்க பேரை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு அந்த பேர்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். ஏன்னா நம்ம உடம்ப ஒரு யந்திரம், பேரு ஒரு மந்திரம். அப்படிங்கும்போது நம்ம டெவலப் பண்ணி கொடுக்கும். நம்ம எப்பொழுதும் ஒருவர் வந்து தன்னுடைய பேர் தான் சொல்லுவதனால அவங்கள டெவலப் பண்ணி கொடுக்கும். அதனால லக்னாதிபதி 3ல இருந்தா மட்டும்தான் பேரு சொல்லக்கூடாதுன்னு இல்லை. யாரு வேணா அவங்க காலையில எந்திரிச்சு அவங்களோட பேர் உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பேர் சிறப்பாக அமையும். ஏன்னா நம்ம உடம்புக்கு, நம்ம உடம்புங்கிற ஒரு எந்திரம் மாதிரி, பேருங்கிற ஒரு மந்திரம் மாதிரி. அது நம்மளே சொல்லும் போது நம்ம பேர் உருவேறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ உருவேறும் போது என்ன ஆகும்? நம்மளுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கும். அதனால வந்து நீங்க எல்லாருமே நம்மளுடைய பேரு தினசரி சொல்லலாம், அல்ல எழுதலாம். அதே மாதிரி லக்னாதிபதி 3ல இருக்கிறீங்க, இதை செஞ்சா மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதனால இதை செய்யுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த லக்னாதிபதி 3ல இருந்தாங்கன்னா இயக்காத பொருளை நீங்க வீட்டுல வச்சிருக்க கூடாது. ஓடாத சைக்கிள் வச்சிருந்தீங்கன்னா லக்னமா வேலை செய்யாது. ஓடாத கெடியாரம் வந்து உங்க வீட்டுல வச்சிருக்க கூடாது. ரிப்பேரான மிக்சி இந்த மாதிரிலாம் வச்சிருந்தீங்கன்னா லக்னபாவம் வேலை செய்யாது. ஏன்னா எப்பவுமே இயக்க பொருள் இயக்குனா தான் லக்னாதிபதி வேலை செய்யும். இந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா லக்னபாவம் வேலை செய்யாது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருளை அப்புறப்படுத்திடுங்க. அப்ப எப்பொழுதும் நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா லக்னாதிபதி 3 இருந்தா இந்த மாதிரி இயக்குங்க. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி 5ஆம் பாவத்தில் இருந்தா, இப்போ 5ஆம் இடங்கிறது என்ன? 5ஆம் இடங்கிறது வந்து குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. அது என்ன கிரகம் வருதோ, லக்னாதிபதி என்ன கிரகம் வருதோ அந்த நாள நீங்க அடிக்கடி கோயிலுக்கு போற பழக்கத்தை வச்சுக்குங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 5ல் இருக்கும் பொழுது 5ஆம் இடங்கிறது என்ன பண்ணா கல்வி கற்றக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடியது 5ஆம் பாவம். நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா அடிக்கடி ஸ்கூலுக்கு போற பழக்கத்தை வச்சுக்கோங்க. சும்மாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க பக்கத்துல. அந்த 5ஆம் பாகமும் வேலை செய்யும். ஏன்னா 5ஆம் இடம் கல்வியை குறிக்கக்கூடியது. அப்போ அடிக்கடி நீங்க அந்த ஸ்கூலுக்கு சும்மாவாவது ஒரு விசிட் போயிட்டு வாங்க, சும்மாவாவது போயிட்டு வாங்க. இல்லை அந்த பள்ளிக்கூடத்துல சித்த நேரம் அமர்ந்துட்டு வரும்பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த 5ஆம் பாவம் வேலை செய்யும் பொழுது லக்ன பாவம் வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 7ல் இருந்தாலும் சரி, அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்க லக்னம் பலம் பெறும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குகின்ற பொழுது லக்னாதிபதி நல்லா இயங்கினா மட்டும்தான், நல்ல நிலைமையில் அமர்ந்தா மட்டும்தான் நமக்கு நிம்மதி, சந்தோஷம், வெற்றி கிடைக்கும். ஸோ உங்க ஜாதகத்தை பார்த்து லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க, அதுவும் இயக்கங்க, நிச்சயம் உங்களுக்கு mana நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இவ்வாறெல்லாம் இயக்கங்க. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.